என்னம்மா சமைக்க போறீங்களா?
ஆ.
என்ன சமையல்?
கோழிக்கறி தான்.
கோழிக்கறியா?
ஆ.
ஓகே, சூப்பர். பார்க்கலாமா எப்படி வைக்கிறீங்கன்னு?
ஆ, பார்க்கலாம்.
ம் ம். கோழி நீங்க உங்க வீட்டு கோழியா கடையில வாங்கினீங்களா கறி?
கடையில் வாங்கினது.
எவ்வளோ கிலோ?
கிலோ வந்து 240 ரூபாய் சொன்னாங்க.
240ஆ? ஆ, 100 ரூபாய் தான்.
ஆ, நான் 100 ரூபாய் தான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
எத்தனை பேர் நீங்கள்?
நாங்கள் ரெண்டு பேர் தான், வீட்டுக்காரர், என் பையன், நான் 3 பேர் இருக்கிறோம்.
நீங்களா? உங்க பேர் என்ன?
Rossi.
Rossi. Super super. நீங்க ரோசி வீட்டில் நீங்க வந்து சண்டே ஸ்பெஷல் கோழிக்கறி. ஓகே, எப்படி செய்கிறாங்க பார்க்கலாம்.
நிறைய செய்யக்கூடாது.
அப்படியா? எண்ணெய் கம்மியாக ஊத்துறீங்க, பரவாயில்லையே. ஆ, அப்படியா?
என்ன அதிகமாக சாப்பிடக்கூடாது நம்ம. நம்ம வயிட்டானவங்க.
பரவாயில்லைங்க. நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம். சில பேர் அந்த மாதிரி ஒரு ரெண்டு பாக்கெட் ஊத்துறாங்க அந்த மாதிரி எண்ணெய்.
ஐயோ,
அவ்வளோதான்.
கோழி குழம்புக்கு நிறைய ஊற்றக்கூடாது.
ஏன்னா கொஞ்சம் அது எண்ணெய் வரும் இல்லை அந்த கறியில்.
ஆ.
விறகு அடுப்பு தான், கேஸ் இல்லைங்களா?
கேஸ் இல்லையே நம்ம.
கேஸ் இல்லையா? ரேஷன் கார்டு இருக்கா?
இருக்குது.
இருக்குதா?
புதுசாக தான் வாங்கணும் நம்ம.
ஒரு கேஸ் ஒன்று வாங்கிக்கிறது தானே?
நம்ம செய்ய தெரியாது.
கேஸ் செய்ய தெரியாதா? அடுப்பு பத்த வைக்க தெரியாது, பயமா இருக்கா?
பயமா இருக்கு. என் பையன் வச்சுக்கினே என்ன செய்ய முடியும்?
ஆ ஆ ஆ. அடடா. ஆ ஆ. அடுப்பு தானா? மழைக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க விறகு?
ஆ. வெறுதா குப்பை மோட்டில் போனால் நிறைய இருக்கும்.
ம் ம் ம்
அது ஒன்று ரெண்டு பொறிக்கிட்டு வந்து தலையில் வச்சுக்கின்னு நந்திக்கின்னு வந்தோம்.
ம் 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 ம். மழை வந்தால் விறகு கிடைக்காதே.
கடிக்காது, என்ன பண்ண முடியும்?
ஹோட்டல்லாம் சாப்பிடுவீங்களா?
அதை கொஞ்சம் பையில வச்சுக்கின்னு வீட்டாண்ட வச்சு தேர மூடினா நம்ம வீட்டாண்ட மழை ஊழாது.
எப்படி சமைப்பீங்க? ம் ம். ஓ, அப்படின்னு அதை பாதுகாப்பாக வைக்கணும். ஆ?
ஆ, பாதுகாப்பாக இருக்கும்.
நனையாம.
ஆ.
கோயிலாம் உங்களுதா?
ஆ.
ம். என்னென்ன வளர்க்குறீங்க வீட்டில்?
என் வீட்டுக்காரர் வச்சுக்கின்னு எல்லாம் வளர்க்குறான்.
எல்லாம் வளர்க்குறாரா?
ஆ.
ஆ. எல்லாம் அரிஞ்சு வச்சிட்டீங்களா? தக்காளி வெங்காயம் எல்லாம்?
ஆ.
Okay okay.
நம்ம காரம் கூட அவ்வளோ சாப்பிட மாட்டோம்.
அப்படியா? எண்ணெய் கம்மியாக போறீங்க, காரம் சாப்பிட மாட்டேங்கிறீங்க, பரவாயில்லையே.
அவ்வளோ காரம் போட்டால் குழந்தைங்க சாப்பிட முடியும்.
சாப்பிட மாட்டாங்களா?
நம்ம வயிற்று இருந்தா புண்ணாயிடுச்சுன்னா பரவாயில்ல, நம்ம குழந்தை வயிற்றுப்போம்.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம்.
எப்படி டெய்லி சமைப்பீங்களா? எப்படிமா சமைப்பீங்களா?
டெய்லி சமைப்போம். ஆமாம்.
என்னென்ன சமைப்பீங்க? என்ன கறி குழம்பு வைப்பீங்க?
அன்னைக்கு வந்து கவலை ஆகணும்.
ஆ.
ஒன்று நாள் வந்து கோழிக்கறி ஆகணும்.
ம் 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 ம்.
ஒரு நாள் வந்து எறா.
ஏரா. ஆ. என்னம்மா வேலை செய்றீங்க?
ஓ, நம்ம வந்து மசாலா எல்லாம் ஊட்டிட்டோம், கொட்டங்குச்சி போடுக்கிறோம்.
என்ன வேலை செய்றீங்க? ஆ. கொட்டாங்குச்சி பொறுக்கிறீங்களா?
ஆ,
ஓ, கொட்டாங்குச்சி கிடைக்குதாண்ணே? கிடைக்காது கொட்டாங்குச்சி அவ்வளோவா?
அவ்வளோ கிடைக்காது.
ஆ.
குப்பை மோட்டில் போனதான்
ம் ம் ம்.
கருத்துல போட்டா.
கொட்டாங்குச்சி பொறிக்காந்து அது கடைக்கு போடுறதா?
ஓ சேர்த்து வச்சு போடுவோம் நாங்கள்.
ஆ ஆ.
ஒரு பேல்
ம் ம் ம். எவ்வளோ விற்கிது கிலோ அது?
21 ரூபாய் மேலே போகுது.
21 ரூபாயா?
ஆ
ஆ ஆ. ஏன் மசாலா விட்டீங்க?
சரியா கிடைக்க மாட்டேது. நான் அங்கே போனால் ஹிந்திக்காரங்க தொல்லை தாங்க முடியல.
அடடா, இங்க உங்க ஊர்லயும் இந்திக்கார தானா?
ஆ, எல்லாம் ஹிந்திக்காரங்க ஓடி வராங்க அடிக்கிறதுக்கு.
ஆ. அடிக்கு ஓடி வராங்களா?
ஆ, அங்கங்க வந்து போயிட்டு வந்து ராத்திரி ஃபுல்லா போயிட்டு வந்து குப்பை எடுத்து வந்து ராத்திரி கொட்டிட்டு அங்கே போய் தூங்கிட்டு இன்னும் அங்கே சொந்தக்காரத்துல இட்டு வந்து விடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ. ம் ம். ஆ ஆ
அங்கே பொறுக்கனா வந்து மூட்டை கிலோ கணக்கெல்லாம் போதும்.
ஆ ஆ
மசாலா பொறுக்கிறாங்க, அந்த தலைக்கணி பொறுக்கிறாங்க, செருப்பு பொறுக்கிறாங்க.
ஆ. தலைகாணியா? பழைய தலைகாணியா? அதான் பழைய தலைகாணி செருப்புல வாங்கி என்ன பண்றாங்க? போடுறாங்களா? அடிக்கு வாங்குறாங்களா என்ன?
அங்கங்க கடையில வாங்குறாங்க, பொறுக்கிறாங்க. நம்ம கடையில வந்து வாட்டர் can masala, நல்ல நல்ல ஐட்டம் தான் வாங்குறாங்க நம்ம கடையில.
ம் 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 ம். அவன் இந்திக்காரன் போட்டா பிஞ்சு போன செருப்பு தலைகாணிலாம் வாங்குறாங்களா? ஆ ஆ. பாருப்பா. ம்
எங்க போனாலும் நேற்று எங்க போயிட்டு வந்து தெரியுமா? நாங்க தாம்பரம் லாஸ்டா போயிட்டு வந்தோம் 3 குப்பைக்காக.
ம். 3 குப்பைக்காக. ஆ ஆ.
எதுவுமே கிடைக்கல, அதான் எருப்பாயிடுச்சு.
தாம்பரம் தாண்டி போயிருந்தீங்களா? வண்டி என்ன வண்டி? இந்த வண்டியா?
நம்ம 3 சக்கர வண்டி தான்.
அதுக்கு பெட்ரோல் போட்டு போனா எதுவுமே கிடைக்கல.
கடிக்கல.
ஆ ஆ.
300 ரூபாய் பெட்ரோல் போயிட்டு வந்துட்டோம்,
ம் ம் ம்.
எதுவுமே கிடைக்க மாட்டுது. நல்லா
ஒண்ணுமே கிடைக்கல. ஒரு 300 ரூபாய் கூட பெட்ரோல் போட கூட காசு எடுக்கலையா நீங்க?
அது மாதிரி கிடைச்ச கூட பரவாயில்லையே.
ஆ ஆ. அடடா.
ரவுண்ட் ஆச்சு ஆச்சு, எதுவுமே பொறுக்க முடியல.
ம் ம்
எங்க போனாலும் அங்க கேட்டு போட்டிருக்காங்க, அங்க குப்பை செஞ்சுட்டு வந்து கொட்டிட்டு போயிடுவாங்க.
ம் ம்
உள்ள ஆளுங்க எல்லாம் பொறுக்குறாங்க.
ம் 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 ம்
நம்ம வந்து கொட்டஞ்சி சொன்ன கொட்டங்குச்சி நாங்க பொறுக்கிறோமே, ஏன் வரீங்க அப்படி திட்டுறாங்க எங்களுக்கு.
ம் ம் அப்படின்றாங்களா? ஆ ஆ.
என்ன பண்ண முடியும் நம்மளுக்கு?
ம் ம்.
உங்களுக்காக நான் வெளியே வந்துருக்கேன்.
அப்படியா? உள்ளதான் சமைப்பீங்களா?
ஆமா,
இது உள்ள சமைச்சா அடுப்பு கறி மேல புகை போட்டு எதுவும் ஆகாதா?
போகுது, அவ்வளோ போகுது.
அவ்வளோ போகாது.
ஏன்னா கொஞ்சம் கொசு தொல்லை கூட நம்மளுக்கு இருக்காது.
உள்ள இருக்காதுல்ல? ம். இங்க கோழி ரொம்ப தொல்லை பண்ணோம் சமைக்கிறதுக்கு.
ஆமா ஆமா. தக்காளி தூக்கும், அந்த வெங்காயம் மேலதான் உசுறு.
ம். கோழிக்கா வெங்காயம் சாப்பிடுதானே?
கோழிக்கு சாப்பிடுது உசுறு அவங்களுக்கு. ஏ எரிய மாட்டுது அடுப்பு வேற.
கேஸ் பத்த வைக்க தெரியாதா அப்போ?
பத்தையெல்லாம் வைக்கலாம், என் பையனை வச்சுக்கின்னு பயமா.
ஆ ஆ பயமா இருக்கு, பையன் என்ன தந்துருவான்ட்டு.
அது வேற வத்துப்படி கேக்குறா, கேஸ் சிகரெட் லைட் கேக்குறா.
ஐயோ, அவன் ஆமா, உங்க பையன் ரொம்ப துரு துருன்னு இருக்கான்ல,
அவ தொல்லை பார்த்து எங்கேயும் எதுவுமே வத்துப்படி கூட வாங்கி சரியா வைக்க மாட்டேனா.
வைக்க முடியல. ஏன்னா இது பத்த வச்சிருவான்.
அவ தான் பத்த வச்சு கொடுத்தா எனக்கு.
இதுயா? ஆ ஆ ஆ ஆ
எனக்கு பத்த வைக்க முடியல. அவ கொளுத்து கொளுத்தி பைக்க ஆயிடுச்சு, நம்ம கொளுத்த தெரியாது.
ம் ம் ம். பார்த்து, ஏன்னா அவங்க வீடு சீட்டு போட்டிருக்கீங்க பரவாயில்ல. அங்கே ஆனால் பக்கத்தில் அந்த பீச் ஏதாச்சும் வச்சிட போகிறான்.
அங்கெல்லாம் போக விட மாட்டேனா, மிரட்டிடுவேன்.
போட மாட்டீங்களா?
எல்லாம் பயமா இருக்குதாங்க.
சின்ன பையன். ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி கேஸ் வாங்கினாலும் எதனா செஞ்சிருவான் சொல்லிட்டு பயமா இருக்குல்ல?
பயமா இருக்கு. ஒரே ஒரு பையன் எனக்கு
ஆ ஆ.
வைக்கலாம் மெல்லமா கூட. அது பையன் வால் செம்ம வால்.
ம் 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 ம். ஸ்கூல் போகிறானா பையன்? என்ன வயசு?
3 வயசு தானே அவ போகுது.
3 வயசு ஆகுதா?
இந்த வருஷம் ஆயிடுச்சுதான், இந்த மாசம் போனதான்.
பள்ளியில சேர்த்து விட்ருங்க.
4.
ஆ ஆ. அப்போ வியாபாரம் ஒன்றும் கிடைக்கல. எங்கேயாச்சும் என்னைக்காச்சும் ஒன்றா கிடைச்சாதானா? ஆ.
இன்னைக்கு போயிருப்பேனா, கொஞ்சம் தூக்கத்துல தூங்கிட்ட சொல்லி என் வீட்டுக்கார விட்டுட்டு ஓட்டான்.
ம். எங்க ஓட்டாரு?
கோழி சண்டை.
போலீஸ் சண்டைக்கு போயிட்டாரா?
அவன் அண்ணன் தம்பி ஒண்ணு வரானா, அது எவ்வளவு சொல்லி போயிருக்கான் சிவா கூட,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ம்.
என் வீட்டுக்காரோட தம்பி.
ஓஹோ, சரி சரி சரி. தக்காளியெல்லாம் நல்லா அரிஞ்சு வச்சிருக்கீங்க. ரொம்ப வெங்காயம் தக்காளியெல்லாம் ரொம்ப கம்மியாக போட்டீங்க. 100 ரூபா கறி தான் இல்லை?
100 ரூபாய் கறி தான்.
100 ரூபா கறி தான், கம்மியாக தான் இருக்கும்.
ஏன்னா தக்காளி அவ்வளோ போட்டா தித்திப்பாயிரும்,
ம் ம். தித்தி பார்க்கும். இப்போ சமைச்சு வச்சாக்கா வீட்டுக்கு வருவாரா சாப்பிட்றதுக்கு?
தித்திப்பாயிரும். சாப்பிட்டு ஓடிடுவார்.
ஆ, சாப்பிட்டு திருப்பி ஓடிடுவாரா?
ஓடிட்டு அங்கே போய் உட்காருவா ஜாஸ்மின் குளிப்பாங்க.
ஆ ஆ ஆ. ம். எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கீங்க, பரவாயில்ல.
ஏன்னா கோழிக்கறியில ரொம்ப எண்ணெய் இருக்கும்.
எண்ணெய் இருக்கக்கூடாது. ம்
நம்ம வேற எண்ணெய் சாப்பிடக்கூடாது அவ்வளோ,
ம் ம்
ரொம்ப வயசான ஆளுங்க எல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம். என்ன உப்பா?
சர்ச்சில் போய் கொடுத்தாரு ஒரு டப்பா என் பையனுக்கு.
ம் ம். அப்படியே உப்பு டப்பா கொடுத்தாங்களா என்ன?
டீ டப்பா, அது டீ குடிக்கிறது.
டீ டப்பா. ஆ, சுகர்னு போட்டுது அதில் சர்க்கரை போட்டு வைக்கிறது.
நான் என்ன பண்ணிட்டேன், உப்பு வாரி உள்ள போட்டுக்கினேன்.
ஆ, உப்பு போட்டீங்க சர்க்கரைக்கு பதிலாக.
சர்ச்சில் இருக்கு, சக்கரை டப்பா கூட இருக்குது என்கிட்ட.
ஆ. ம் ம் ம். சரி, வேலைக்கு நீங்கள் என்ன டைம் பாஸ் என்ன? வேலைக்கு போகலை, வீட்டில் இருந்து என்ன பண்ணுவீங்க?
வீட்டில் இருந்து பாத்திரம் துவைப்பேன், வீட்டெல்லாம் பெருப்பேன்.
ம் ம்
என் பையன் வந்து கடபட கடமா செஞ்சுக்கின்னு உள்ள இருந்த சாமான் எல்லாம் வெளியே கொட்டுவான்.
ம் ம் ம். அதெல்லாம் திருப்பி வைக்கணுமா? ஆ.
மறுபடியும் எடுத்து வச்சுக்கின்னு கொஞ்ச நேரம் உள்ள பார்ப்பேன்.
ம்
யாரும் பேசலைன்னா போய் தூங்கிடுவேன்.
ம் ம். அவ்வளோதான். சரி, டிவி இருக்கா வீட்டில்?
டிவி இல்லையே.
டிவி கரண்ட் இல்லை, கரண்டே இல்லைல்ல?
கரண்ட் இருந்தால் தான் டிவி வைக்க முடியும்.
ஆ.
2 டிவி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, பெரிய சாம்சங் டிவி.
இந்த ஃபோனில் ஃபோன். ஆ ஆ ஆ.
சாம்சங் டிவி எந்த டிவின்னு தெரிய மாட்டேங்குது. 2 டிவி சூப்பராக இருக்குது.
ஆனால் கரண்ட் இல்லையா?
கரண்ட் இல்லை, அது கூட செய்யணுமா?
ஆ. ம்.
15,000 மேலே ஆகுமா தீரும்.
ரிப்பேராக இருக்கா நான் டிவி? இப்போ ரிப்பேர் பண்ணாலும் இப்போ கரண்ட் இல்லையே, என்ன பண்ணுறது?
கரண்ட் இல்லை.
ம் ம்
ஏன் அது மாதிரி கரண்ட் இருந்த ஊருக்கு நான் எப்போ போய் பலவாரம் போய் பெரிய டிவியே வாங்கிட்டு வந்திருப்பேன்.
ம். வாங்கிந்துருப்பீங்களா கரண்ட் இருந்தாக்கா?
ம்.
ஆ. ஃபோன் இல்லையா? ஃபோனில் இந்த வீடியோ பார்க்குறது அதெல்லாம் கிடையாது உங்கள் டைம் பாஸ் கிடையாதா?
ஓ, போன் பார்ப்பேன்.
ஃபோன் பார்ப்பீங்களா? ம்.
என் பையன் ஒண்ணு இல்லைன்னா இருந்தா போன் நல்லதா இருக்கும்பா.
அவன் பார்க்குறானா?
அவ பாக்குற ராத்திரி 10, 11 மணிக்கு பாக்குற அவ.
ஆ ஆ ஆ.
நான் அவ்வளவு சீக்கிரம் போய் தூங்கிட்டேன்.
ம் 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 ம்.
ஒண்ணு இருக்காங்கப்பா, ஒண்ணு விடாம பொறுக்கிறாங்க.
எதுவுமே விட மாட்றாங்க. ஆ.
கொட்டங்குச்சி கூட விட மாட்டேறாங்க.
ம் ம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா போடுறீங்களா? என்ன கூட உதவி பண்றாங்களா இங்க மக்களை வந்து?
ஒரு இந்த செஞ்சு ஸ்கூல்ல வந்து ஒரு அக்கா அரிசி வாங்கிட்டு கொடுப்பாங்க, எங்களுக்கு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க கிறிஸ்மஸ்க்கு.
ம் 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 ம்.
பரவாயில்லப்பா, ஹெல்ப் பண்றாங்க நம்மளுக்கு கொஞ்சம்.
ஹெல்ப் பண்றாங்களா? ம் ம். சரி.
மிச்ச ஊர்ல பாத்தியா எதுவுமே ஹெல்ப் பண்ணலையா,
ம் ம்.
அதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு.
கஷ்டமா இருக்கு. ஆ.
நம்மள மாதிரி எல்லா பேருக்கும் தர்மம் பண்ண அவங்களுக்கும் வீட்டாண்ட ஒரு ஒரு வீடு பார்த்தேன் நான் போன்ல, வெறும் ஓலை பிஞ்சு போகுது பிடிச்சிட்டு வந்து இந்த இன்ஸ்டாகிராமத்துல போட்டுருக்காங்க.
ம் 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 ம். ஆ ஆ ஆ.
பாவமா தெரியுது எனக்கு.
ம் ம் ம். பார்த்தால? ஆ.
அவங்களுக்கும் ஒரு உதவி பண்ண கூட நம்மளுக்கும் பெருமை இருக்குல்ல.
ம். பரவாயில்ல, உங்களுக்கே உதவி தேவைப்படுது, ஆனா நீங்க அடுத்த உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க, பரவாயில்லையே. ஆ.
ஆச்சி மசாலாவா?
ஆ, ஆச்சி மிளகா.
ஆச்சி மிளகாத்தூள். இதெல்லாம் மரம் மரம் நிறைய நிறைய இருக்குது. உட்காரத்துக்கு வெயில்லாம் அவ்வளோ தெரியாதுல்ல.
ஆ
அது தனி, அது சிக்கன் மசாலாவா?
ம், இது ஒன்றா செஞ்சு கலப்படமாக போட்டால் நம்மளுக்கு
ஓகே. ஓ, நீங்கள் வெங்காயம் தக்காளி போட்டதுக்கு அப்புறம் மசாலா போட்டுருவீங்களா?
ஆ
ஆ, கறி போட்டு போட மாட்டீங்களா?
போட மாட்டாங்க.
ஆ,
ஏன்னா ஒட்டாது அவ்வளோ சீக்கிரத்தில்.
ஒட்டாதா? ஆனால் கோழிக்கறி நீங்கள் வந்து விரும்பி சாப்பிட மாட்டீங்களா? கோழிக்கறி சாப்பிடுவீங்களா?
சாப்பிடுவானுங்க.
ஆ ஆ.
அதான் ஒன்று ஒரு ஒரு நேரத்தில் ஆக்குவோம்.
ம் ம் ம்
சில பேர் வந்து பச்சை தண்ணி போல ஆகும்.
ம் ம் ம்
நம்ம பச்சை தண்ணி வைக்க மாட்டோம். அப்படி கொஞ்சம் கட்டிய பண்ணா
ம் ம். கட்டியாக கிரேவி மாதிரி. ஆ ஆ ஆ.
கொஞ்சம் ருசிச்சா சாப்பிடுவாங்க என் வீட்டுக்கு.
ருசியாக இருக்கும். ம் ம்
ஏன்னா அடியில பிடிச்சிருக்கும்.
ம் ம். என்ன நீங்கள் எண்ணெய் கம்மியாக ஊற்றுந்தா அடி பிடிக்கும். ஆ ஆ.
ஆ
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களா?
ஓ, 4வது படிச்சேன்.
படிச்சிருக்கீங்களா? நாலாவதா?
ஆ,
ஆ ஆ. படிக்க தெரியுமா?
படிக்க தெரியும் கொஞ்சம் கொஞ்சம்.
பரவாயில்லையே. ஆ.
சில பேர் படிக்க தெரிய மாட்டேன்.
தமிழ் படிப்பீங்களா? பேப்பர் பார்த்தாக்கா?
பேப்பர் படிக்க தெரியாது எனக்கு.
இப்போ பஸ்ஸு கிஸ்ஸு பஸ்ஸில் இப்போ ஊர் பேர்லாம் படிக்க தெரியுமா?
நான் கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
ம்.
இப்போ தாம்பரம்னு போட்டிருக்குன்னா படிப்பீங்களா?
ஆ,
படிப்பீங்க. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ம். உங்கள் வீட்டுக்காரர் படிச்சிருக்காரா?
என் வீட்டுக்கார சுத்தமா இல்லை. அவனுக்கு படிக்க வரலன்னா கூட அவ்வளோ போன் செம்ம நோண்டுது.
ஆ.
எனக்கு வர மாட்டேது அவ்வளோ.
போனா? ஆ ஆ ஆ ஆ. ம். படிக்க தெரியலனா போன் நோண்டுறாரா?
ஆ, நோண்டுற.
ம்
அப்புறம் கறி வாரி போட்டா
ம். சிக்கன் குழம்பா?
அந்த கறியில மிஸ் ஆயிடும்.
ஆ, மிக்ஸ் ஆகிடுமா?
ம். ஏன் நீச்சு வாசனை அடிக்க கூட சொல்லி மஞ்சள் கழுவ.
ம் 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 ம். அந்த இந்த கோழி, இந்த கறி கோழியா? அது வெள்ளை கோழியா?
ஆ ஆமா.
240 பரவாயில்ல. 280, 260, 280 ரூபா நம்ம எங்கள் ஊரில்.
ம், இவ்வளோ கறி கொடுத்துருக்காங்க.
பரவாயில்ல, கம்மியாக இருக்கு. ஆ ஆ ஆ.
நம்ம டெய்லி அங்கே தான் வாங்குவோம் கறி கடையில போய்.
ஓஹோ, அங்கே தான் ரெகுலர் வாங்குவீங்களா?
ஆ, ஏன்னா இவ்வளோ கறி கொஞ்சம் தான் கொடுப்பாங்க சில பேருக்கு.
ம் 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 ம்
நம்ம சொன்னா கொடுப்பாங்க அந்த அண்ணன்.
ம் ம்
எப்போ சின்ன வயசுல இருந்து அங்கே தான் வாங்கி வாங்கி பழக்கமாயிட்டோமா.
ம் ம்
அதே ஒரு கடை.
ம்
அங்க போனா வந்து நம்ம தெரியாத ஆளுங்க வந்து கம்மியா கொடுப்பாங்க.
ம்
இப்போ அந்த மசாலால வந்து கலப்படம் ஆயிடுச்சு.
ம்.
சில பேர் வந்து கறியிலே போட்டு மிஸ் பண்ணுவாங்க.
நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், தக்காளி வெங்காயம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கறி போட்டு அதுக்கப்புறம் மசாலா போடுவோம்.
போடுவோம் நம்மளே இஞ்சி பேஸ்ட். இஞ்சி பேஸ்ட் போட்டா ருசி நல்லா ஆகாது.
அப்படியா? உங்களுக்கு பிடிக்காதா?
பிடிக்காது. அதுவே நல்லா ஆகாது, கொழம்பு கூட டேஸ்ட் ஆகாது.
ஆ டேஸ்ட் ஆகாதா?
நம்ம சாதம் மாதிரி செஞ்சா கூட டேஸ்ட் ஆகும்.
டேஸ்ட் ஆகும். இப்போ நீங்கள் இந்த கறி குழம்பு இஞ்சி பூண்டு போட மாட்டீங்களா?
போடுவோம், சில பேர் போடுவாங்க, நான் போட மாட்டேன், பிடிக்காது.
நீங்கள் போட மாட்டீங்க. உங்களுக்கு பிடிக்காதா?
ஏன்னா இஞ்சி பேஸ்ட்
ம்
வந்து அப்படி போடக்கூடாது. பாக்கெட்ல வாங்கி நம்ம இடிச்சு போடலாம்.
ம் ம் ம். இடிச்சு போடலாம். ஆ ஆ ஆ.
அது எத்தனை நாள் ஆகுதோ தெரியல.
ஆமாம், வாங்கின்னு வந்து. ஆமாம், கரெக்டு.
நம்ம வந்து பூண்டு நம்ம இஞ்சி
ம் ம்.
அது இடிச்சு போட்டா ருசியா இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். ஆ ஆ ஆ. நீங்கள் அந்த மணிலாம் வியாபாரம் பண்ணுறது இல்லையா? மணி வியாபாரம்லாம் போடுறது இல்லையா?
மணி வியாபாரமெல்லாம் என் வீட்டுக்காரர் எங்க வாங்கி கொடுக்கணும்.
வாங்கி கொடுக்க மாட்டாரா? மணி கட்ட தெரியுமா உங்களுக்கு?
மணி கட்ட தெரியாது,
தெரியாதா? ஆ ஆ.
என் மாமியாருக்கு தெரியும். அது கட்டி கொடுக்குறேன்னு சொல்லுது.
ம் ம் ம்.
எங்க எப்படியும் ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய் தேரும்.
அதுக்கேவா? எல்லாம் வாங்கிட்டு வரணும்.
ம்.
ம். அது என்ன எடுக்கிறீங்க, புளியா?
புளி
ஓஹோ. ஆ.
சில பேர் புளி போட மாட்டாங்கதான்.
ம் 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 ம். நீ புளி போடுவீ.
ஒரே நாள் சாப்பிட்டு போட்டுருவாங்க, புளி போடாது.
<laughs>
நம்ம கொழம்பு கெட்டாம இருந்தா புளி போட்டு சாப்பிடலாம்.
ஆ. ம் ம்.
நம்ம ஜாதிக்கு வந்து புளி போட்டு தான் பைக்கம், மாங்காய் போட்டு பைக்கம்,
எல்லா கறிக்கும் புளி போடுறீங்க. ஆ.
அது தின்னு தின்னு பழக்கம் ஆயிடுச்சு.
ம்
நம்ம எல்லா கோயம்புல பச்சை மிளகா புளி அதான் நிறைய போடுவாங்க.
ம் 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 ம். ஆனா காரம் அதிகமா போடுவாங்க, நீங்க ஆனா கம்மியா போட்டுருக்கீங்க, பரவாயில்ல. இந்த குழந்தை சாப்பிடணுன்றதுக்காகவா?
குழந்தை சாப்பிடணும்.
ம்
நம்ம எதுக்கு ஆசை போட்டு நம்ம செய்யறோம்?
ம் ம்.
குழந்தைக்காக தானே.
ஆமா
அந்த குழந்தை கூட 2 வயசு இல்லைன்னா நம்ம கீழே தான் கொட்டிருந்தோம்.
ஆமா, கரெக்ட். செய்யாம இருக்கலாம்ல அதுக்கு.
செய்யாம இருந்த ஒண்ணு ஒரு ஒரு நேரத்துல
இப்போ உங்களுக்கு மசாலாவும் கிடைக்கல, கொட்டாங்கச்சிக்கும் இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. அடுத்து என்னதான் நான் இன்னொரு 10 வருஷம் போனா எப்படி இருக்கும் நம்ம பிசினஸ்?
அத்தை தெரியாம ஏதோ மணி ஊசி விற்கலாம்னு சொல்லி தோணுது எனக்கு.
ம் ம் ம்
என் வீட்டுக்காருக்கு சொல்லியிருக்கேன், அந்த பொங்கல் வருது கிட்டியா
ம் ம். ஏன்னா இப்போ கொட்டாங்குச்சி நீங்க பொறுக்குறீங்க இல்லையா, அதுக்கப்புறம் கீழே போடவே மாட்டாங்க. அதுவும் காசுன்னு தெரிஞ்சு அவங்க கீழே போடவே மாட்டாங்க.
போட மாட்டிருக்காங்க.
ஆமா.
சில பேர் வந்து குடுக்குறாங்க,
ம் ம்.
சில பேர் வந்து கொடுக்க மாட்டிருக்காங்க.
கொடுக்க மாட்டாங்க. ஆமா, ஏன்னா அதுவும் 20 ரூபா விற்குதுனாக்கா என்ன பண்ணுவாங்க, இந்த ஹோட்டல்ல கிட்டல தூக்கி போடுறவங்க அவங்க என்ன வச்சுக்குவாங்க, அவங்களே போடலாம் அப்படின்ட்டு.
ஆமா, ஹாய்.
ஆ
அதனால நீங்க ஒரு நிரந்தரமா ஒரு தொழில் பார்த்துங்க.
ஆ
ஏன்னா போக போக ரொம்ப இன்னும் கொஞ்சம் கஷ்டமாயிடும்.
ஆ
இந்திக்காரங்க இன்னும் அதிகமாக வந்து தானேங்கிறாங்க.
ம்
அதுக்கு முன்னாடி மசாலா அந்த குப்பை அந்த வாட்டர் பாட்டில் எல்லாம் எடுக்கிறதுனாக்கா நீங்க தான் இல்லை?
ஆ முன்னெல்லாம் ஹிந்திக்காரங்க தான், அவங்களுக்கு பார்த்து தான் நம்ம கற்றுக்கணும்.
ம், அப்படியா?
ஆ இந்த மணி தொழில்னா முன்ன எல்லாம் தமிழ்காரங்க கடையில் வச்சு போடுவாங்க.
ஓஹோ, ஆ ஆ ம் ம்
அவங்களுக்கு பார்த்து நம்ம வாங்கிட்டு வந்து கடை போட்டு உக்காறது நம்ம தான் ஃபேமஸ். அது மணி ஊசிலேருந்து ஃபேமஸ் நம்ம தான்.
ஓஹோ, ஆ ஆ ஆ நீங்க தான். ஆ ஆ
ஆ அதனால தான் எம்ஜிஆர் சொல்லுவாங்க, குறிக்காரங்க வந்து மணி ஊசிக்காரங்க, குருவிக்காரன் அவங்க அப்படி சொல்லுவாங்க.
ம் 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 ஆமாம். ஊசி மணி பாசி மணி விற்பாங்கன்னு.
ஆ அந்த நிறைய படத்துல எங்க ஜனந்தான் பிடிக்கிறாங்க எம்ஜிஆர்.
ஆ குடிக்கிறாங்க. ஆ ஆ
எம்ஜிஆர் மேல கூட எங்க ஜாதி உசுறு தான்.
ம், எம்ஜிஆருக்கா?
எங்க அப்பா இங்க பச்சை குத்துருப்பாரு நெஞ்சில, எங்க அம்மா இங்க வந்து கையில ரெட்டையில போட்டுருவாங்க.
அப்படியா? எம்ஜிஆர் கட்டியாலா? ஆ ஆ
ம் இந்த காலத்து பொம்பளைங்க பாத்தியா?
ம்
ஐயோ எனக்கு இந்த இப்ப வந்த ஹீரோ தான் பிடிக்கும்.
ம் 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 எல்லாம் விஜய்.
விஜய், சூர்யா, விக்ரம், தனுஷ் அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அவன்லாம் என்ன செஞ்சாங்க?
அஜித் செயலியே
எதுவும் செய்யல இல்லையே. எம்ஜிஆர் போட்ட பச்சை குத்திருக்கீங்கனாக்கா எம்ஜிஆர் செஞ்சிருக்காரு.
செஞ்சிருக்காங்க.
ஆ
முன்னெல்லாம் எல்லா உதவி பண்ணிருக்காங்கப்பா.
ம் ம் ம்
அதனால அந்த காலத்தெல்லாம் எங்களுக்கு எம்ஜிஆர் தான் அப்படிதான் சொல்றாங்க.
எம்ஜிஆர் தான்.
இப்ப கூட எம்ஜிஆர் பாட்டு தான்.
ம் ம் எம்ஜிஆர் பாட்டு தான் இப்போ கூட.
ம்
ஆ இப்போ தண்ணி ஊற்றுவீங்களா? அவ்வளோதானா?
கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ஊற்றணும். ஆ ஆ ஆ
புளி தண்ணி பொரினில்ல
புளி ஊற்றிட்டீங்களா? ஊற்றல?
ஊத்தல, வேவலியே கறி.
ஊற்றல. ஆ ம் கறி கொஞ்சம் வெந்த பிறகு புளி ஊற்றணுமா?
ஆ
அவர் யார்? உங்கள் பூனையா அது?
ஆ கருப்பிச்சி கருப்பி கருப்பி அது பேர்.
ஆ கருப்பி. ஆ ஆ ஆ ஆ ஆ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டீங்களா?
ஆ கொஞ்சம் பண்ணிக்கலாம்.
ம் கேட்கவா மக்களை? என்ன ஜாஸ்மின் தலையில பேன் அதிகமாக இருக்குதான். அந்த பேனுக்கு யாராச்சும் சொல்லுங்க, அதுக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லுங்க. ஓகேவா? ஓகே. ஜாஸ்மின் காமிச்சிடலாம். ஜாஸ்மின் தலையில பேன் அதிகமா இருக்குதா? யாருகிட்ட தோத்தீங்களா பேனு?
அவங்க வீட்டுக்காரான பார்த்தா
தெரியல எங்கிருந்து ஓட்டி வச்சோம்.
அப்படியா? ஏன்னா எனக்கு என் தலையில பேன் இருந்தா பரவாயில்ல, எனக்கு தெரியும் ட்ரீட்மெண்ட்.
அவங்க வீட்டுக்கார தலையில
எனக்கு பேன் இல்லை. பேனுக்கு வந்து பேன் வராம இருக்கிறது என்ன ட்ரீட்மெண்ட்னு சொல்லுங்கப்பா ஜாஸ்மினுக்கு. ஓகேவா? ஓகே.
இங்க வந்து மேடம்
போடுவாங்க, இப்படி பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுன்னு போடுவாங்க இப்போ ஜாஸ்மினுக்கு. ம் ம்
இப்போ அந்த எண்ணெய் வர வரவே புளி தண்ணி ஊற்றிடுவோம்.
ம் புளி ஊற்றணுமா? அந்த எண்ணெய் சுருண்டு வரும்போது புளி ஊற்றணும்.
ஆ
நாங்களாம் கார குழம்புக்கு தான் புளி ஊற்றுவோம், நீங்கள் கறி குழம்புக்கு ஊற்றுறீங்க.
கறி குழம்பு ஊற்றலாம், எல்லா குழம்பு கூட ஊற்றலாம்.
எல்லா குழம்பு ஊற்றலாமா?
ம் அதான் நீச்சல் அடிக்கிறது கூட மஞ்சத்தூள்ல கழுவி போட்டா நீச்சல் அடிக்காது அவ்வளோ.
ம் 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 அடிக்காது. ஆ ஆ ஆ
நான் எல்லா கறியில வந்து அந்த மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் கழுவி ஊற்றிடுவேன்.
ம் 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 ம்
என்ன வீட்டுல கூட அவ்வளோ
ஃபஸ்ட்டே மஞ்சத்தூள் போட்டு ஃபஸ்ட்டே கழுவிட்டீங்களா? சமைக்கிறதுக்கு முன்னாடி பச்சை கறியாக இருக்கும் போது கொஞ்சம் மூடி வைக்கணுமா?
கழுவிட்டேன். மூடி வச்சலாம்.
ஓகே, மூடி வச்சு நல்லா இப்போ போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சா? கடைசியாக கொத்தமல்லி போடுவீங்களா?
ஆமாம், கொஞ்சம் வேகட்டும்.
வெந்த பிறகு கொத்தமல்லி போட்டுருவீங்க.
எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும்போது அந்த கொத்தமல்லி போட்டால் வாசனை வரும்.
ம் வாசனையாக இருக்கும். சோறு ஆக்கிட்டீங்களா?
சோறாகிட்டேன்.
சோறு ஃபஸ்ட்டு ஆக்கிட்டீங்க.
ம்
ஓகே, இப்போ வந்து குழம்பு வச்சு சாப்பிட வேண்டியது தான்.
ஆ
இங்கே வந்து கொடுக்குறவங்க சாப்பாடு கொடுக்குறவங்க எல்லாம் வெறும் பிரியாணி பிரியாணி பிரிட்ஜி சாதம் பிரியாணி தராங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதா?
போர் அடிக்குது.
ஆ
பிரிஞ்சுதான், வெறும் பிரிஞ்சு முட்டை அந்த
ஆ நான் பார்த்தேன், கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்தேன், 2-3 நாள் வந்தேன் இல்லையா, எல்லாம் பிரியாணி, இந்த பிரிஞ்சி சாதம் பிரியாணி பிரிஞ்சி சாதம்.
அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ போர் அடிக்குதா?
அதுதான் சாப்பிட்டுக்கினே இருக்கிறோம். போர் அடிக்குது. ஒரு கறி மீன் சாப்பிடலாம், கொஞ்சம் நாக்கால கொஞ்சம் ருசிச்சா போகும்.
ஆ ஆ அதனால் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க.
ஆ
பாருங்கப்பா, ஏதாச்சும் சாப்பாடு கொடுக்குறவங்க ஒயிட் ரைஸ் கொடுங்கப்பா. ஒயிட் ரைஸ் இல்லை, அதான் ஒயிட் ரைஸு.
ஆ ஆமையா, அப்படி குடி சொல்ல ஐயா. ஏன்னா ரசம் இருக்குது, மோர் மோர் ரசம் ரசம், அப்புறம் மீன் குழம்பு கார குழம்பு எல்லாம் ஊற்றி ஒரே அடி.
ஆ ஆ ஆமாம், சாம்பார் சாம்பார். ஆ ம் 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 நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவீங்களா?
மிஸ் எல்லா குழம்பு ஊற்றி பிசைஞ்சு அடிச்சா ருசியா இருக்கும்.
ஆ ஆ அது ம்
தண்ணியா இருக்கும். மூடி வச்சா தண்ணியா இருக்கும்.
தண்ணியாச்சா? ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் சொட்டி விழுந்துரும்ல.
கட்டில.
ஓகே, ரொம்ப சிம்பிளாக rossi வந்து சிக்கன் குழம்பு வச்சுருக்காங்க. இஞ்சி போடல, பச்சை மிளகாய் போடல, இது இஞ்சி போடல, பூண்டு போடல, அந்த அதாவது இந்த பட்டை லவங்கம் என்ன சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அரைச்சி ஊற்றுவாங்கல்ல, அதெல்லாம் போடல.
அது ஒரு எல்லா தூள் போடுவாங்க அதுல
இஞ்சி பேஸ்ட்டு.
ம் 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 கரம் மசாலா தூள்.
குழம்புல. மல்லித்தூள், அப்புறம் கரம் மசாலா தூள், அப்புறமா சிக்கன் தூள், இது ஏதோ தூள் போடுவாங்க.
ஆ ஆ ஆ ம் ஆனால் நீங்கள் வந்து வெறும்
நம்ம வெறும் ஆச்சி மிளகு தூள், பச்சை மிளகா, அது கோழிக்கறி தூள், அவ்வளோதான்.
பச்சை மிளகா, ஆச்சி மிளகா தூள், அவ்வளோதான். ஆ ம் புளி ஊற்றுறீங்க.
ஆ ஆ
நல்லாருங்க.
ம்
ஆனால் சிக்கன் நல்லா வெந்துட்டு இருக்குது. கொஞ்சம் குழம்பு வந்து சுருண்டி வரணுமா? இன்னும் கெட்டி ஆகணுமா?
சுருண்டி வரும். தண்ணி ஆயிடுச்சு.
ம் ஆமாம்.
புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றுனல அப்படி ஆயிடும்.
ம் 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 ம்
மல்லி போட்டுடலாம், வாசனை வரும்.
மல்லி அப்படியே ஓகே.
கொஞ்சம் வாசனை வந்தால்
ம்.
குழம்பு சாப்பிட்றது கூட கொஞ்சம் ருசியாக இருக்கும்.
ருசியாக இருக்கும். ஆ ஆ ஆ.
சில பேர் கண்டபடி போட்டு சாப்பிட்றாங்க, தெரிய மாட்டேன்.
ம். நிறைய நாய் இருக்குது. ஆ ஆ, பூனை நிறைய இருக்குது.
நாய் நிறைய இருக்குது. நம்ம தக்காளி வெங்காயம் அறுத்தா கூட கோழி வாய் வச்சு எடுத்துன்னு ஓடுது.
ஆ ம். எடுத்துன்னு ஓடிடுதா?
அந்த முள்ளு செஞ்சு சாப்பிடுவேன்.
அவர் போய் தலையை கவர் உள்ள விட்டு நோ பண்றாரு பூனை ஒருத்தர்.
கறி கறி வாசனை.
கறி வாங்க அந்த கவராது. ஆ.
ஒரு தோல் எடுத்துட்டு போச்சு, ஒரு பீஸ் எடுத்துன்னு போச்சு தோல்.
ம். எடுத்துன்னு போச்சா? வாங்காதது 100 ரூபாய் கறி, அதுல ஒரு பீஸ் ஆட்டி போட்டுச்சா?
பெரிய பீஸ் தான் எடுத்துட்டு ஓட்டாங்க.
பெரிய பீஸ் தூக்கிச்சா? அங்க பாரு, கவர் உள்ள தலையில மாட்டிச்சு.
காலையில ஆனா இங்க வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
5-6 பூனைங்க இருக்கு.
எங்கயா? ஆ.
என் கருப்பிக்கு அது நாங்க ஏந்திரச்ச முன்னே அது ஏந்திரிச்சு வந்துடும்.
ம் ம் ம்
டீ பிஸ்கெட் கேட்கறதுக்காக ஏந்திர வைக்கும் எங்களுக்கு.
ம் ம்.
6 மணிக்கு
6 மணிக்கு வந்துடுதா?
வந்து மியா மியா கத்துனா டீ என் வீட்டுக்காருக்கு காசு கொடுத்து அனுப்பிச்சுடுவேன்.
ம் ம் ம்
டீ போய் வாங்கிட்டு வான்னு சொன்னேன். அவ போய் கோழிக்கெல்லாம் அந்த அரிசியெல்லாம் போட்டு உக்காந்துக்கினே இருக்கும்.
ம். ஆ ஆ ஆ.
அந்த போய் வாங்கிட்டு வர நம்ம அப்படியே உக்காந்துக்கினே இருக்கும்.
ஆ, வர வரைக்குமா?
போய் வாங்கிட்டு வந்து அது தனியா பிஸ்கெட்டு கொஞ்சம் டீ ஊத்துனா சாப்பிட்டுடும் பாரு.
ஆ. காலையில இப்போ கோழிக்குமா சாப்பாடு போடணுமா? அப்ப பூனைங்களா?
அது கத்தும் பாரு மியா மியான்னு.
ஆ ஆ ஆ.
ஒரு நாய் சூப்பரா இருந்துச்சு. அந்த நாய் இறந்து போச்சு.
ம் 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 ம்.
அந்த நாய்க்கு என் வீட்டுக்காரர் நான் சாப்பிடவே இல்லை சோறு. அந்த நாய்க்காக.
ஏன் இறந்து போச்சா? என்னாச்சு? ஏன்?
ரெண்டு காது தூக்கிக்கினே ஆடும்.
ஆ ஆ ஆ ஆ.
யார் வந்தவங்க லப லபன்னு கத்துவாது.
ம் ம்.
அந்த நாய் வண்டியில மாட்டி இறந்து போச்சு.
ரோட்ல மாட்டிக்கிச்சா?
அது ரொம்ப கஷ்டத்துல நாங்க எதுவுமே ஆக்கி சாப்பிட மாட்டோம், சரியா போறது இல்லை.
ம் ம் ம்
நாங்க வேலைக்கு போனா கூட அந்த நாய் பேச்சு தான் ஏற்றிக்கினே போவோம் என் வீட்டுக்கு.
ம் ம் ம்
அந்த நாய் இருந்தா நம்ம எவ்வளவு பெருசா இருக்கும், இவ்வளவு நேரம் குட்டியா போட்டிருக்கும் அது.
ம். ஓ, குட்டிலே இருந்துச்சா? ஆ.
குட்டி இல்ல, அது கொஞ்சம் இவ்வளோண்டு தான் இருக்கும், காது தூக்கிக்கினே இருக்கும்.
கொஞ்சம் பெருசா. ஆ ஆ ஆ ஆ ஆ.
யார் வந்தவங்க லப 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 லபன்னு கத்திக்கினே ஓடும்.
கத்தினே ஓடும்.
அது
ஆ ஆ.
சுருண்டி போச்சு, கொஞ்சம் தண்ணி சுருட்டு.
ம். Okay okay. ஆ okay, Rosie தான் சொன்னீங்க பேரு. rossi முடிஞ்சதா கோழிக்கறி?
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் இறக்க போகணும்.
ஓகே ஓகே. ஆ ஓகே, சூப்பர் சூப்பராக வச்சிருக்கீங்க. கொஞ்சம் அப்படியே கரண்டி எடுத்து காமிங்க. ம்.
நம்ம திக்காதான் வைப்போம் குழம்புங்க.
மசாலா. ஓகே ஓகே ஓகே, அவ்வளோதான், திக்காயிடுச்சு. ஓகே, இப்போ சாப்பாடு செஞ்சிட்டீங்க, சாப்பிட வேண்டியதானா? சரி, ஓகே ஓகே, சூப்பராக செஞ்சிருக்கீங்க. ஓகே rossi, ரொம்ப நன்றி.
சரிப்பா.
ம். Okay okay.